அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் thagaval arangam. நான் உங்கள் அஹமது அஸ்ஸியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகும் விடயம் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கப் போகின்றது. மனிதனின் தலையெழுத்து மொழி டிஎன்ஏ. ஆம், ஆச்சரியமாக இருக்கிறதா? டிஎன்ஏ பற்றிய வியப்பூட்டும் தகவல்களை இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்ப்பதன் ஊடாக தெளிவை பெற்றுக்கொள்ள முடியும். நாங்கள் எல்லோரும் மரபணு, டிஎன்ஏ என்ற சொற்களை எல்லாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். முதலாவதாக மரபணு என்றால் என்ன என்பதை பார்ப்போம். மரபணு என்பது ஒரு உயிரினத்தின் பாரம்பரிய பண்புகளை சந்ததிகளுக்கு கடத்தும் ஒரு மூலக்கூறு ஆகும். இதை நாங்கள் ஆங்கிலத்தில் ஜீன் என்று சொல்கிறோம். இது டிஎன்ஏவின் ஒரு பகுதியாகும். டிஎன்ஏ என்பது ஆங்கிலத்தில் டிஆக்சிரைபோ நியூக்ளிக் ஆசிட். இது உயிரினங்களின் மரபியல் தகவல்களை சேமித்து தலைமுறைக்கு கடத்தும் வேதிப்பொருளாகும். உலகத்தில் வாழ்கின்ற அனைத்து உயிரினங்களுக்கும் டிஎன்ஏ இருக்கிறது. டிஎன்ஏ இல்லாமல் எந்த ஒரு உயிரினமும் உலகத்தில் இல்லை. அனைத்து உயிரினங்களிலும் டிஎன்ஏ கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கிறது. உதாரணமாக சிம்பன்சி குரங்குகளினதும் மனிதர்களினதும் டிஎன்ஏ நாங்கள் பார்க்கும் பொழுது இரண்டு டிஎன்ஏ இடையிலான வித்தியாசத்தை நாங்கள் பார்த்தால் வெறும் ஒன்று தசம் இரண்டு சதவீதமாக இருக்கிறது. ஒத்துப்போகும் தன்மை தொண்ணூற்றி எட்டு தசம் எட்டு சதவீதமாக இருக்கிறது. இதே போன்று மாடுகளினதும் மனிதர்களினதும் டிஎன்ஏயை ஒப்பிடுகையில் இரு இரண்டு உயிரினங்களுக்கும் இடையிலான வித்தியாசம் வெறும் இருபது சதவீதமாகத்தான் இருக்கிறது. இரண்டு உயிரினங்களுக்கும் இடையிலான ஒத்துப்போகின்ற தன்மை எண்பது சதவீதமாக டிஎன்ஏயில் காணப்படுகின்றது. ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் இடையிலான டிஎன்ஏ வித்தியாசம் வெறும் சைபர் தசம் ஒரு சதவீதமாகும். இந்த சைபர் தசம் ஒரு சதவீதத்துக்குள் தான் பல்வேறு வகையான மனிதர்களை நாங்கள் காண்கின்றோம். ஒவ்வொரு செல்களிலும் டிஎன்ஏ இருக்கின்றது. டிஎன்ஏ இல்லாமல் எந்த ஒரு செல்லும் இல்லை என்று சொல்லலாம். டிஎன்ஏயின் பிரதான வேலைகள் என்ன? நான்கு பிரதான வேலைகளை டிஎன்ஏ செய்கிறது. முதலாவது வேலை மரபணு தகவல்களை சேமித்தல். இரண்டாவது வேலை புரத உற்பத்திக்கு வழிகாட்டுதல். மூன்றாவது வேலை மரபியல் குறியீடுகளை உருவாக்குதல். நான்காவது வேலை மரபணு தகவல்களை பிரதி செய்தல் ஆகிய நான்கு பிரதான வேலைகளை டிஎன்ஏ செய்கிறது. டிஎன்ஏயின் நான்கு பிரதான வேலைகளை சொன்னேன். முதலாவதாக மரபணு தகவல்களை டிஎன்ஏ சேமித்தல் என்று சொன்னேன். மரபணு தகவல்களை டிஎன்ஏ சேமிப்பது என்பது என்ன? ஒரு உயிரினத்தின் உடல் எப்படி இருக்க வேண்டும், எப்படி செயற்பட வேண்டும் என்பதற்கான வழிமுறை கையேடுதான் டிஎன்ஏ மரபணு தகவல்கள் என்பது. இந்த மரபணு தகவல்கள் இனப்பெருக்கத்தின் போது பெற்றோர்களிடமிருந்து சந்ததிகளுக்கு கடத்தப்படுகின்றன. இது பரம்பரை இயல்புகளை தீர்மானிக்க உதவுகின்றது.
இப்பொழுது நாங்கள் சமூகத்தில் ஒரு பரம்பரையை சொல்லி அந்த பரம்பரை மிகவும் சிறப்பான பரம்பரை, அந்த பரம்பரை இனத்தவர்கள் மிகவும் நன்றாக இருந்தார்கள், சமூகம் மதிக்கத்தக்கதாக இருந்தார்கள். இன்னும் சில பரம்பரையை சொல்லி அந்த பரம்பரை மோசமான பரம்பரை, திருட்டு பரம்பரை என பல விடயங்களை நாங்கள் சொல்கிறோம். இந்த பரம்பரைக்கு காரணம், இந்த பரம்பரையின் இயல்புக்கு காரணம் இந்த டிஎன்ஏ ஆகும். ஒரு பரம்பரையின் இயல்பை டிஎன்ஏ தான் தீர்மானிக்கின்றது. டிஎன்ஏவின் இரண்டாவது வேலை நான் சொல்லியிருந்தேன், புரத உற்பத்திக்கு வழிகாட்டுதல் என்று சொல்லியிருந்தேன். டிஎன்ஏவானது புரத உற்பத்திக்கு எவ்வாறு வழிகாட்டுகிறது என்று நாங்கள் பார்க்கும் பொழுதோ, டிஎன்ஏ குறியீடுகளானது கல்லீரலுக்கு சிக்னலை அனுப்பும். கல்லீரலானது உணவிலிருந்து புரதங்களை உற்பத்தி செய்து கொள்ளும். இதுதான் அந்த புரத உற்பத்திக்கு வழிகாட்டுதல். டிஎன்ஏ ஆனது புரத உற்பத்திக்கு ஏன் வழிகாட்ட வேண்டும் என்று நாங்கள் பார்க்கும் பொழுது, தசை வளர்ச்சி அடைய புரத உற்பத்தி மிக மிக அவசியமாகும். இரண்டாவது, எலும்பு ஆரோக்கியம், எலும்பு உருவாக்கத்திற்கும் இந்த புரதம் தேவைப்படுகிறது. மூன்றாவது, செரிமான நொதியங்கள் சுரப்பதற்கும் புரத உற்பத்தி மிக மிக அவசியமாகும். நான்காவதாக, உடல் எடை அதிகரிப்பு, உடல் எடை பராமரிப்புக்கும் இந்த புரத உற்பத்தி அவசியமாகும். அத்துடன் இந்த டிஎன்ஏ ஆனது செல்கள் புற்றுநோய் செல்களாக மாறுவதையும் தடுக்கிறது. அந்த அளவு முக்கியமான பணியை இந்த டிஎன்ஏ செய்கிறது. அத்துடன் எலும்பு உருவாக்கத்திற்கும் டிஎன்ஏ ஆனது பங்களிப்பு செய்கின்றது. இவ்வாறு மிக மிக முக்கிய வேலைகளை செய்கிறது. மரபியல் குறியீடுகளை உருவாக்குகிறது. மரபியல் குறியீடு என்பது டிஎன்ஏயில் இருக்கும் ஏ சி டி ஜி ஆகிய சிக்னல்களாகும், குறியீடுகளாகும். இது பற்றி நான் பிறகு விளக்கம் தருகிறேன். இந்த உலகத்தில் வாழ்கின்ற உயிரினங்களை நாங்கள் பிரதானமாக மூன்று வகைப்படுத்தலாம். முதலாவது தாவரங்கள், இரண்டாவது விலங்குகள், மூன்றாவது நுண்ணுயிர்கள் என மூன்று பிரதான வகைக்குள் இந்த உலகத்தில் வாழ்கின்ற உயிரினங்களை நாங்கள் வகைப்படுத்தலாம். தாவரங்களுக்குள் பல்லாயிரம் வகைகள், விலங்குகளுக்குள் பல்லாயிரம் வகைகள், நுண்ணங்கிகளுக்குள் பல்லாயிரம் வகைகள். இவ்வாறு விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள், இந்த உலகத்தில் எண்பத்தி ஏழு லட்சம் வகையான உயிரினங்கள் வாழ்வதாக சொல்லப்படுகிறது. இத்தனை லட்சம் வகையான உயிரினங்கள் இருந்தும் ஒன்றுக்கொன்று வித்தியாசமாக இருப்பது ஏன்? உலகத்தில் தற்பொழுது எண்ணூற்றி இருபது கோடி மக்கள் வாழ்கின்றார்கள். இந்த எண்ணூற்றி இருபது கோடி மக்களுக்குள் உங்களைப் போல் இன்னொருத்தர் இல்லை ஏன்? விதவிதமாக வகை வகையாக வாழ வைப்பது எது? அதற்கான பதில் என்னவென்றால் அது டிஎன்ஏ ஆகும். ஒரு மரம் எப்படி இருக்க வேண்டும், அந்த மரத்திலிருந்து வார பூ எப்படி இருக்க வேண்டும், ஒரு மாம்பழம் எப்படி இருக்க வேண்டும், அந்த மாம்பழத்தின் சுவை எப்படி இருக்க வேண்டும், ஒரு ஆண் எப்படி இருக்க வேண்டும், ஒரு பெண் எப்படி இருக்க வேண்டும், இப்படி எல்லாத்தையும் நிர்ணயிப்பது டிஎன்ஏ ஆகும். கேட்பதற்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா? ஆம், அவ்வாறான ஒரு செயலைத்தான் இறைவன் உயிரினங்களுக்குள் வைத்திருக்கிறான். டிஎன்ஏ ஆனது உயிரினங்களுக்குள் எவ்வாறான முக்கியமான பணிகளை செய்கின்றது என்று பாருங்கள். இந்த டிஎன்ஏ ஆனது உயிரினங்களுக்குள் இருக்கும் விடயத்தை கண்டுபிடித்தவர்கள் யார் என்று நாங்கள் பார்க்கும் பொழுது, டிஎன்ஏ கண்டுபிடித்தவர் அமெரிக்க விஞ்ஞானியான ஜேம்ஸ் வாட்சன் மற்றும் பிரிட்டிஷ் விஞ்ஞானியான பிரான்சிஸ் கிரிக் ஆகியோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டுதான் டிஎன்ஏ கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதற்காக இருவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு இரண்டு விஞ்ஞானிகளுக்கும்
நோபல் பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
மிகவும் ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பாக இந்த கண்டுபிடிப்பு பார்க்கப்பட்டது. இந்த டிஎன்ஏவை கண்டுபிடித்த விஞ்ஞானிகளில் ஒருவரான அமெரிக்காவைச் சேர்ந்த ஜேம்ஸ் வாட்சன் அவர்கள் அண்மையில்தான் தொண்ணூற்றி ஏழாவது வயதில் காலமானார். டிஎன்ஏ ஆனது எவ்வாறு செயல்படுகிறது என்பதை நாங்கள் மேலும் பார்க்கும் பொழுது உயிரினங்களின் செயல்பாடுகள் வளர்ச்சிக்கு தேவையான மரபணு தாவல்களை சேமித்து வைத்திருப்பதன் மூலம் செயல்படுகிறது. இந்த தாவல்கள் புரதங்கள் எவ்வாறு உருவாக்கப்பட வேண்டும் என்பதை வழிநடத்துகின்றது. ஒரு உயிரினம் குட்டையாக இருக்கணுமா, நெட்டையாக இருக்கணுமா, ஒரு பழம் புளிக்கணுமா இனிக்கணுமா, ஒரு பறவையின் உறுப்புகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என அத்தனை வேலைகளையும் இந்த டிஎன்ஏ செய்து முடிக்கிறது. டிஎன்ஏவில் நான்கு மூலக்கூறுகள் இருக்கிறது. இந்த நான்கு மூலக்கூறுகளுக்கும் நான்கு எழுத்துக்களால் குறியீடு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நான்கு மூலக்கூறுகளும் ஏ, சி, டி, ஜி என நான்கு எழுத்துக்களால் குறியீடு செய்யப்பட்ட மூலக்கூறுகளாகும். அனைத்து உயிரினங்களிலும் இந்த நான்கு மூலக்கூறுகள் காணப்படுகிறது. இப்பொழுது நாங்கள் அனைத்து உயிரினங்களிலும் அடிப்படை மொழி டிஎன்ஏ என்று சொல்லலாம். இந்த கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? அவ்வாறு ஏற்றுக்கொண்டால் உங்களுடைய கருத்துக்களை எதிர்பார்க்கிறோம். ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் உங்களுடைய கருத்தை எதிர்பார்க்கிறோம். ஒரு உயிரினத்தை இயக்குவது டிஎன்ஏ தான். மரபணுக்கள் புதிய டிஎன்ஏ வரிசைகளுடன் இணைந்து புதிய வகையான உயிரினங்களை தோற்றுவிக்கிறது. ஒவ்வொரு உடற்கலங்களிலும் டிஎன்ஏ இருக்கிறது. ஒவ்வொரு உடற்கலங்கள் அல்லது செல்களிலும் டிஎன்ஏ இருப்பதனால் தான் ஒவ்வொரு உடற்கலங்களும் வேலை செய்கின்றன. உங்களுக்கு தெரிந்திருக்கலாம் அல்லது தெரியாமல் இருக்கலாம், மனிதனில் மொத்தம் நாற்பத்தி ஆறு குரோமோசோம்கள் இருக்கிறது. குரோமோசோம்கள் என்பது தமிழில் நிறமூர்த்தங்கள் என்று சொல்வார்கள். இந்த நாற்பத்தி ஆறு குரோமோசோம்களும் ஜோடி ஜோடிகளாக பின்னி பிணைக்கப்பட்டிருக்கின்றன. மொத்தம் இருபத்தி மூன்று ஜோடி குரோமோசோம்கள் இருக்கிறது. இருபத்தி மூணு ஜோடி என்று சொன்னால் நாற்பத்தி ஆறு குரோமோசோம்கள் இருக்கிறது. இந்த குரோமோசோம்கள் அனைத்தும் டிஎன்ஏவை கொண்டிருக்கும். இந்த இருபத்தி மூன்று குரோமோசோம்களில் ஒரு குரோமோசோம் ஆனது பாலின குரோமோசோம்களாகும். பாலினத்தை தீர்மானிக்கும் குரோமோசோமாக அது காணப்படும். ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் பிறக்கும் குழந்தை ஆணாக பிறப்பதா பெண்ணாக பிறப்பதா என்பதை தீர்மானிப்பதும் இந்த டிஎன்ஏவில் ஆன குரோமோசோம்கள் தான். மனிதர்களுக்கு மட்டும்தான் நாற்பத்தி ஆறு குரோமோசோம்கள் காணப்படுகிறது. ஏனைய உயிரினங்களுக்கு இந்த எண்ணிக்கை மாறுபடும். இந்த குரோமோசோம்களில் தான் டிஎன்ஏ இருக்கும். டிஎன்ஏயில் தான் ஜீன் இருக்கும். ஜீன் என்பது டிஎன்ஏயில் சேமிக்கப்பட்டிருக்கும் நமது தகவல்களாகும். தற்காலத்தில் டிஎன்ஏவில் இருக்கும் சில மரபணுக்களை மாற்றி புதிய புதிய உற்பத்திகளை விஞ்ஞானிகள் செய்கின்றார்கள். குறிப்பாக விவசாயத்துறையில் இந்த தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகிறது. டிஎன்ஏவில் இருக்கும் மரபணுக்களை மாற்றுவதன் மூலமாக பெரிய தக்காளி, பெரிய கத்தரிக்காய், பெரிய அப்பிள், பல வகையான உணவுப் பொருட்களை, தாவரங்களை உற்பத்தி பண்ணக்கூடியதாக இருக்கிறது. அத்துடன் குற்றவியல் துறையிலும் இந்த டிஎன்ஏ பயன்படுத்தப்படுகிறது. ஒருவரின் டிஎன்ஏயையும் இன்னொருவரின் டிஎன்ஏயும் பார்த்து குற்றங்களை கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு இந்த டிஎன்ஏக்களானது உயிரினங்களின் இயக்கத்துக்கு காரணமாக இருக்கிறது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். இந்த வீடியோ மிகவும் பிரயோசனமாக இருந்திருக்கும். மறக்காமல் எமது thagaval arangam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.